Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி டீக்கடை பஜ்ஜி எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நினைக்கலாம் டீக்கடை பஜ்ஜி தானேங்க, நாங்கள் நிறைய தடவை வீட்டிலேயே போட்டு பார்த்துருக்குறோம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இன்றைக்கி வீடியோவில் எப்படின்னா இந்த பஜ்ஜியோட டேஸ்ட்டை கூட்டுறதுக்காக ஒரு வித்தியாசமான முறையில் மிக்சிங் போட்டிருக்கிறோம். அந்த டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு பார்க்கும்போது அட்டகாசமாக இருந்தது. இதில் ஹைலைட் என்னென்னா இந்த மிக்சிங்க்கு டிப்ஸ் கொடுத்ததே நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான். அவருக்கு ஒரு நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அவர் சொன்ன மெத்தடில் போட்டு பார்த்தோம். இன்றைக்கி எப்பவும் வர்ற பஜ்ஜியை விட இது நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. இது செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான். இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம வீடியோவில் பார்க்கலாம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து வாழைக்காய் பஜ்ஜி இன்றைக்கி ஒரு வேறு மாதிரி போட போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி வாழைக்காயை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான வாழைக்காய் இருக்கணும். 2 நாள் 3 நாள் ஆன மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம சீவும் போது அது பழங்கணக்காயிரும். இந்த மாதிரி நல்லா காய் மாதிரி இருக்கணும். அவ்வளோதான். இந்த மாதிரி பால் வந்துச்சுன்னா ஃப்ரெஷ்ஷான காய். அதையும் இந்த மேமுனை கீழ் முனை இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு நல்லா தொடச்சிக்கோங்க. இந்த பால் வரும், அது நமக்கு வழுக்கு வழுக்குன்னு இருக்கும், கையில் ஒட்டும். அதனால் நல்லா தொடச்சிட்டு இதே மாதிரி நம்ம எத்தனை வாழைக்காய் போட போகிறோமோ அத்தனை வாழைக்காயை நம்ம வெட்டி முனையை வெட்டி எடுத்து வச்சுக்கலாம். வாழைக்காயை சீவுறதுக்கு தோதாப்பில் இந்த சைடை கொஞ்சம் நம்ம கட் பண்ணி விட்டோம்னா சீவுறதுக்கு ரொம்ப தோதாக இருக்கும். இந்த அளவுக்கு அந்த மேத்தோலியை நைஸாக ஒன்று போல் இப்படி கட் பண்ணி எடுத்துடணும். இது நம்ம அந்த பஜ்ஜி சீவுற கட்டையை வந்து அந்த எந்த அளவுக்கு திக்னஸ் வருமோ அந்த அளவுக்கு நம்ம அதை கொஞ்சம் ஏற்றி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். ரொம்ப ஓவராக திக்காக இருக்கக்கூடாது. நம்ம மாவுல போட்டு போகும்போது அது வேகாது. ரொம்ப நைஸாக இருந்தால் நம்ம எடுத்து போடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் சரியான அளவில் இருக்கணும். போட்டு நல்லா செட் பண்ணிவிட்டு டைட் பண்ணிடணும். இந்த மாதிரி சீவுறதுக்கு தோதா இந்த மாதிரி சீவி வச்சிட்டோம்னா நம்ம வந்து கைப்படாமல் வரட்டு எடுக்காது, கை பிடிக்காது, நைஸாக வரும். அதுக்காக தான் இப்போ வந்து நம்ம அடுத்து வாழைக்காய் சீவுறதுக்கு இப்படி இப்படி வந்து கையை மூடி வச்சிடக்கூடாது. நல்லா உள்ளங்கையை வந்து நல்லா இந்த அளவு வச்சு இந்த விரலெல்லாம் நல்லா தூக்கிடணும். தூக்கிட்டு இப்படி வச்சு நைஸாக அப்படியே தள்ளினீங்கன்னா அழகாக வந்துடும். அந்த மாதிரி இந்த அளவு திக்னஸ் இருந்தால் போதும். மறுபடியும் சொல்கிறேன், நம்ம வந்து வாழைக்காய் பஜ்ஜி சீவுற நேரத்தில் வந்து கையை எதுவும் மடக்கி வச்சிட்டோம்னா அது சட்டுன்னு சீவிட்டு போயிடும். அதனால் நம்ம அந்த உள்ளங்கையை மட்டும்தான் உள்ளே வச்சுட்டு விரலை இப்படி தூக்கிட்டு இப்படி அழுத்தினாலே போதும், அந்த ஆட்டோமேட்டிக்காக நல்லா சீவி வந்துடும். இந்த அளவுக்கு நம்ம அப்படியேவும் நைஸாக சீவி எடுத்துக்கலாம். இவங்க இந்த அளவுக்கு வந்த கூட கூட நிப்பாட்டிடலாம் நீங்கள், போதும். நமக்கு எத்தனை பீஸ் வருதோ அத்தனை பீஸ் போதும். கிட்டத்தட்ட ஒரு 5 பீஸ் வந்திருக்கு. இது வாழைக்காய் சிறுசு தான், 5 பீஸ் வரைக்கும் வந்திருக்கு. இதே போல் எல்லாத்தையுமே நம்ம சீவி எடுத்துக்கலாம். இங்கே நம்ம இப்போ நான் 4 காய் சீவி இருக்கேன். 4 காய்யை எடுத்து இந்த மாதிரி அடுக்காக நம்ம வச்சுக்கலாம். நம்ம வந்து பஜ்ஜி முக்கி போடும்போது அப்படி அடுக்காக இருந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு எடுத்து போட்டுடலாம், அவசரம் இல்லாமல் போடலாம். அதனால் எடுத்து இந்த மாதிரி ஒரு தட்டில் அதேமாரி ரொம்ப நேரமும் அறுத்து ரொம்ப உணர்ந்துடக்கூடாது. ரொம்ப உணர்ந்துருச்சுன்னா நம்ம முக்கி போடும்போது இது உடைய ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம வாழைக்காய் பஜ்ஜிக்கு வந்து மாவு கரைக்க போகிறோம். மாவு கரைக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாக வந்து நம்ம ஏற்கனவே வத்தல் வந்து தூளாக தான் நம்ம போடுவோம். அது இல்லாமல் இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்ட் இன்னும் மேலும் அதிகமாக்குறதுக்கு வந்து வத்தலாகவே போட்டு நம்ம அரைச்சி நம்ம பஜ்ஜி மாவை கரைக்க போகிறோம். இதுக்கு வந்து 10 மிளகா வத்தல் காம்பை நீக்கிட்டு நான் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துட்றேன். அதாவது உரிச்ச பூண்டு ஒரு 12 பல்லு, அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். பெருஞ்சீரகம் 1 டீஸ்பூனு, இது ஆப்ஷனலு, பிடிக்கிறவங்க சேர்த்துக்கலாம், ஆனால் நல்லாயிருக்கும். இது நல்லா கொஞ்சம் தண்ணி சேர்த்து பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம அந்த வத்தலை இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்குவோம். இப்போ பஜ்ஜி மாவு கரைக்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி பாத்திரத்தில் 1 டீஸ்பூன் உப்பு.
பாத்திரம் வந்து குடும்பம் மாதிரி இருக்கணும், அப்போ தான் மாவு நிறையா
மாவு நிறையா இருக்கும், நம்ம முக்கி போடுறதுக்கு தோதா இருக்கும். அகலமான பாத்திரம்னா மாவு பறந்து இருக்கும், நம்ம முக்கி போடும்போது எட்டாது, மாவு எட்டாது. சோடாப்பு ஒரு 1/4 டீஸ்பூனு, பெருங்காயப்பொடி ஒரு 1/2 டீஸ்பூனு. பெருங்காயப்பொடி கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தப்பு இல்லை, பஜ்ஜிக்கு பெருங்காயப்பொடி தூக்கலாக இருந்தால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு 1/2 டீஸ்பூனு ஜீரகம், அதை நல்லா லைட்டாக நசுக்கிட்டு அதில் உள்ள சேர்த்துடலாம், நல்லா வாசமாக இருக்கும். ஓமம் இந்த அளவுக்கு ஒரு பிஞ்சு இருந்தால் போதும், அதையும் நல்லா நல்லா கசக்கிட்டு உள்ளே சேர்த்துருங்க. இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் கரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி போதும். அந்த உப்பு, பெருங்காய பொடி எல்லாத்தையும் நல்லா கரைச்சி விட்டுறலாம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு அந்த பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம். மிளகா வத்தல், பூண்டு, பெருஞ்சீரகம் இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக இருக்கணும். இந்த பேஸ்ட்டை நம்ம இந்த தண்ணியில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி வச்சு இந்த ஜாரில் இருக்க பேஸ்ட்டையும் நல்லா கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் நம்ம பொரிக்கிறதுக்கு வச்சுருக்கக்கூடிய சன்ஃப்ளவர் ஆயில் தான், அதை இதில் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். சூடு இருந்தால் வச்சுக்கலாம், பச்சை எண்ணெய் ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம பஜ்ஜிக்கு மாவு கரைக்கிறதுக்கு மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப்பு கடலை மாவு சேர்க்க போகிறோம். கடலை மாவு 2 கப்பு, பச்சரிசி மாவு 1/4 கப்பு. இப்போ வந்து பஜ்ஜிக்கு எப்பயும் போல் மாவு கரைக்கும் போது வந்து நம்ம முதையே தண்ணி அதிகமாக ஊற்றி கரைச்சிடக்கூடாது, அது கட்டி கட்டி ஆயிரும். அதனால் இப்போ நம்ம ஏற்கனவே கலவை போட்டிருக்க தண்ணியிலேயே இந்த மாவை நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கட்டி இல்லாமல் கரைக்கணும். பஜ்ஜியை பொறுத்த அளவில் வந்து இந்த அளவுக்கு நல்லா அந்த இருக்கிற தண்ணியிலே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க.
நல்லா பிசைஞ்சு விட்டுட்டோம்னா நமக்கு திருப்பி தண்ணி ஊற்றி கரைக்கும் போது கட்டி வராது. இப்போ நம்ம தேவை தக்கன கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப முதைய சேர்த்துற வேண்டாம். தேவை தக்கன தான் தண்ணி. ஏன்னா ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா நம்ம வாழைக்காயில் ஒட்டாது, அப்படியே வடிய ஆரம்பிச்சிடும். நம்ம எண்ணெயில் போடும்போது ரொம்ப ஒரு சொட்டு சொட்டாக வடிய ஆரம்பிச்சிடும். இப்போ நல்லா கட்டி இல்லாமல் நைஸாக கரைச்சி எடுத்தாச்சு. நம்ம அந்த வத்தல் இதெல்லாம் போட்டிருக்கோம், அதனால் நம்மளோட மாவு வந்து சைனாக இல்லாமல் கொஞ்சம் இந்த மாதிரி தெரியுது. இப்போ மாவு நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து பஜ்ஜி நம்ம வந்து போட்டு எடுக்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி சட்டியில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெயோட சூடு வந்து இந்த அளவுக்கு நல்லா சுருன்னு இருக்கணும். இது பஜ்ஜியை போடுற போது எண்ணெய் வந்து ரொம்ப சூடு கம்மியாக இருந்துச்சுன்னா பஜ்ஜி பொப்புன்னு எந்திக்காது. அடுப்பு எப்பயும் போல் சூடான பிறகு மீடியமாக இருக்கணும். அப்புறம் இந்த மாதிரி கையில் எடுத்து வச்சுக்கோங்க. மாவை பக்கத்தில் வச்சுக்கிட்டு நல்லா முக்குங்க மாவில். நல்லா அந்த அளவுக்கு ரெண்டு பரட்டு பிரட்டிட்டு சட்டுன்னு இப்படி ஒரு வாரமாக இப்படி தட்டினீங்கன்னா அந்த பிசுறு விழுகாது. இப்படி எடுத்து அப்படியே பக்கத்தில் கொண்டு போய் நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். இந்த மாதிரி இப்போ ஒரு முக்கு இங்கிட்ட ஒரு முக்கு முக்கிட்டு இந்த மாதிரி முனைப்பகுதியை லேசாக ஒரு தட்டு தட்டிட்டோம்னா அது வந்து மாவு பிசுறு அடிக்காது.
சரி.
இப்போ நம்ம எண்ணெய்க்கு தக்கன பஜ்ஜியை போட்டு எடுத்துக்கலாம். நல்லா போட்ட உடனே நல்லா எண்ணெய் சூடாக இருந்துச்சுன்னா அந்த அளவுக்கு நல்லா உப்பி வரும். அப்படியே நம்ம ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து இன்னைக்கு வந்து வத்தல் அந்த இதெல்லாம் அரைச்சி போட்டதுனால நமக்கு அந்த வந்து சைனிங் வந்து இப்படி தான் கிடைக்கும். ஏன்னா அந்த வத்தல் வந்து புள்ளி புள்ளியாக தெரியும். போக நம்ம இன்னைக்கு கடலை மாவும் அரிசி மாவும் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். மைதா எதுவும் சேர்க்கலை, கலர் பொடி எதுவும் சேர்க்கலை. அப்பப்போ லைட்டாக பிரட்டி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ நமக்கு ஓரளவுக்கு நல்லா பபுள்ஸு அடங்கிருச்சு. இந்த அளவுக்கு ப்ரௌனாக வந்த உடனே நம்ம பஜ்ஜிகளை அரிச்சு எடுத்துடலாம். நம்ம டீ கடை கிச்சன்லேருந்து இன்றைக்கி பஜ்ஜி வந்து ஒரு வித்தியாசமான அளவில் போட்டிருக்கோம். எப்படின்றத நீங்கள் நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வா, அந்த வத்தல், பெருஞ்சீரகம், சீரகம், ஓமம் எல்லாம் நல்லா கலந்து நல்லா அருமையாக ஒரு மசாலா பஜ்ஜி மாதிரி சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் போட்டு பாருங்கள், அருமையாக வரும், பக்காவாக வரும். சாப்பிட்டு பார்த்து எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.